டோட்டல் சரண்டர், நீயே பார்த்துக்கோ அப்படிங்கிற மாதிரி உட்காந்துடணும். இவங்களும் வந்து திருப்பரங்குன்றம் இவங்களுக்கு செட் ஆகும். இந்த ஆறு முகம் எப்படி வழிபாடு பண்ணணும்னு இந்த ஒரு முருகன்லாம் இவங்களுக்கு வேலைக்கு ஆகாது.
ஓகே. ஆ.
அறுபடையும் இவங்க வழிபாடு பண்ணணும் மீனம். ஏன்னா மீன ராசிக்காரங்க வந்து மோட்சத்தை நோக்கி போகக்கூடிய ஒரு அமைப்பு, லிபரேஷன். அது மீன ராசி அப்படிங்கிறது மோட்சப்பாதை. அந்த மோட்சப்பாதை எப்படி வரும் அப்படின்னா, மோட்சப்பாதை அவ்வளோ ஈஸி கிடையாது.
ஓகே.
எல்லா கஷ்டங்களையும் அனுபவிக்கணும், மனசு அடிபடணும், மனசு வலிக்கணும். மனசு வலிச்சாதான் நிதானம் வரும். நிதானம் வந்தாதான் உங்களால் இன்னொருத்தங்களை ஹீலிங்கே பண்ண முடியும். ஹீலிங் பண்ணுனாதான் மோட்சப்பாதைக்கே போக முடியும். இவ்வளோ பெரிய ப்ராசஸ் இருக்குது மீனராசிக்கு. அந்த ரியாலிட்டி அவங்க புரிஞ்சுக்கணும். ஏன்னா மீனராசிக்கு ஒரு விஷயத்த நம்ம சொல்கிறோம்னா, இது உங்களுக்கு நடக்க போகுது, எப்போ நடக்கும் எப்போ நடக்கும், இருங்க, அதுக்கு ஒரு நேரம் காலம் அவகாசம் இருக்குது.
ஸோ அவசரப்பட்டுட்டு இருக்கு. ஓகே.
அந்த அவகாசத்தை அவங்க கொடுக்கவே மாட்டாங்க.
ஓ.
அதுதான் மோட்சப்பாதை. அவகாசம்ங்கிறது நிதானமாக கடந்து அப்படியே ரிலாக்ஸ்டாக போய், இவங்கெல்லாம் கோயிலில் போயிட்டு ரிட்டர்ன் டிக்கெட் கூட எடுக்காதீங்க, உட்காந்து.
ம்.
ஏன்னா இவங்க வந்து ஒர்க்கஹாலிக்கு, இவங்க ஒர்க்கஹாலிக் மீன ராசி.
அங்கேயே செட்டில் ஆயிடு. ஓ ஓகே.
இந்த வேலைக்காக நான் டக்குன்னு போயிட்டு டக்குன்னு வந்து ஓகே நான் இதை செஞ்சுட்டேன், இதை பண்ணிடு அப்படிங்கிற மாதிரி வருவாங்க. அதெல்லாம் இல்லை, பேசாம போய் உட்காருங்க.
ம்.